வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் இந்த கந்த சஷ்டி விழாவில் நாம் முருகப்பெருமானின் பிறப்பு பற்றி பார்ப்போம். முருகப்பெருமானின் பிறப்பு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து திரைப்படங்களில் பார்த்துருக்கோம், கதைகளாக படிச்சிருக்கோம், நிறைய பாடல்கள்லையும் வந்திருக்கு. உண்மையில் பார்த்தோம்னா முருகனுக்கு பிறப்பு என்று ஒன்று இல்லை. பெம்மான் முருகன் பிறவான் இரவான் அப்படின்னு ஒரு பாட்டில் வந்திருக்கும். அருணகிரியார் எழுதின பாட்டல் பெம்மான் முருகன் பிறவான் இரவான். கச்சியப்பர் கூட அவர் அதே மாதிரி எழுதியிருப்பார். அருவமும் உருவமும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி பிழம்பதோர் மேனியாக கருணைகூர் முகங்களாறும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டே ஒரு திரு முருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னு கச்சியப்பர் பாடியிருக்கார். உதித்தனன் என்று தான் சொல்கிறார். உதித்தனன் என்பதுக்காக ஏற்கனவே இருக்கின்ற ஒன்று என்பது பொருள். புதுசாக வந்ததில்லை, ஏற்கனவே இருந்தது மறுபடியும் தெரிகிறது, அதுதான் உதித்தது. கிருஷ்ணன், ராமன், அனுமன் போன்றவர்களுக்கு கிருஷ்ண ஜெயந்தி, ராம ஜெயந்தி, அனுமன் ஜெயந்தி என்பதாக சில புண்ணிய தினங்களை அவர்களது ஜென்ம தினமாக அனுஷ்டித்து வரோம். இவர்களெல்லாம் இறை அவதாரங்கள். மனித வடிவில் மண்ணில் தோன்றி சாதாரண மனித ஜீவிதத்தில் காணுறும் இன்ப துன்ப அனுபவங்களை எல்லாம் அனுபவித்து அனுபவித்து ஒரு குறிப்பிட்ட நாளில் தங்களது அவதாரத்தை முடித்து கொண்டவர்கள். ஆனால் முருகன் அவதாரமும் இல்லை. முருகன் ஆதி அந்தமில்லாத எம்பெருமானின் சோதி சொரூபம்தான். இதனை இறையனாரே இறைவியிடம் கூறுகின்றார். எப்படி சொல்றாருன்னு பார்ப்போம். ஆதலின் நமது சக்தி ஆறுமுகன் அவனும் யாமும் பேதகம் அன்றால் நம்போர் பிரிவிலன் யாண்டும் நின்றான் ஏதமில் குழவி போல்வான் யாவையும் உணர்ந்தான் சீரும் போதமும் அழிவில் வீடும் போற்றினோர்க்கு அருளவல்லான். கந்தபுராணத்தில் இருக்கு இந்த பாடல். இறைவனார் தேவியிடம் யாமே குமரன் குமரனே யாம் என்று குறிப்பிடுகிறார். முருகன் ஒரு சிவாம்சம். முருகப்பெருமானை வழிபடுவது என்பது சிவனையே வழிபடுவது ஆகும்.
கண்ணனுடைய மொழியில் கந்தனை எப்படி சொல்கிறாருன்னு பார்ப்போம். மகாபாரதத்தில் ஐயாயிரத்தி எழுபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி போர்க்களத்தில் பார்த்தனுக்கு பரந்தாமன் கீதோபதேசம் செய்கிறார். இது எல்லாருக்கும் தெரியும். இருவருமே உறவினர்களாயினும் சிறந்த நண்பர்கள். இருவருமே ஒத்த வயதினர். இருவருக்குமே ஐம்பத்தி ஐந்து வயது என்று ஒரு நாள் நட்சத்திர குறிப்புகளை வைத்து புராணங்கள் தெளிவுபடுத்துகின்றன. கீதோபதேசத்தில் பத்தாவது அதிகாரத்தில் இவ்வுலகம் சிறந்த படைப்புகள் எல்லாமே தமது அம்சம்தான் என்று பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் கூறுகிறார். மாசானாம் மார்கசீர் சோகம், அதாவது மாதங்களில் நான் மார்கழி என்பதை போன்றே நதிகளில் நான் கங்கை, விலங்குகளில் நான் சிங்கம், தைத்திய அரசர்களில் நான் பிரகலாதன் என்றெல்லாம் குறிப்பி குறிப்பிடும்போது சேனானினாம் ஹம் ஸ்கந்த என்று குறிப்பிடுகிறார். அதாவது சேனாபதிகளில் நான் கந்த பெருமானாவேன் என்று குறிப்பிடுகிறார். ஆகவே முருகன் என்பவர் கிருஷ்ண பரமாத்மாவின் அம்சமும் ஆகிறார். பிரணவ பொருளை கூறிய கூற இயலாத பிரம்மனை தலையில குட்டி சிறையில் அடைத்து சில நாட்கள் தாமே சிருஷ்டி தொழிலை செய்தவர் என்பதால் பிரம்மாவும் ஆகிறான் முருகன். இதனை குமரகுருபர சுவாமிகள் அகந்தை உரைப்ப மறை ஆதி எழுத்தென்று உகந்த பிரணவத்தின் உண்மை புகன்றிலையால் சிட்டி தொழிலதனை செய்வதெங்கன் என்று முனம் குட்டி சிறையிருத்துங் கோமானே என்கிறார். பிரம்மன் தமக்கு தகுதியில்லாத தொழிலை செய்வது கூடாது என தாமே சிருஷ்டி தொழிலனை மேற்கொள்கிறார். அருணகிரியார் அவர்கள் முருகனை தனி பொருளாக காணாமல் நமசிவாய பொருளாகவே காண்கிறார். சமரில் எதிர்த்த அசுரர் மாள தனியையில் விட்டருள் ஓனே நமசிவாய பொருளோனே ரசதகிரி பெருமானே அப்படின்னு பாடுறார். சிவபெருமானுக்கு இயல்பாகவே ஐந்து முகங்கள் இருந்தாலும் அவற்றுள் அதோ முகம் தோன்றியருள அதுவும் கூடி ஆறு முகம் வெளிப்படையாக தோன்றும்படி முருகன் உமைமடியில் தோன்றியமையால் என்றும் பிரியாது சோமாஸ்கந்தராய் இருப்பதாலும் கந்தபுராணத்தில் இப்படி ஒரு பாட்டு வருது. ஏலவார் குழல் இறைவிக்கும் எம்பிரான் தனக்கும் பாலனாகிய குமரவேல் நடுவுறும் பான்மை ஞாலம் மேலுறும் இரவொடு பகலுக்கும் நடுவாய் மாலையானதொன்று அழிவின்றி வைகுமாறு ஒக்கும். இது கந்தபுராண பாடல். மைந்தன் தந்தையின் மறுவடிவமே ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே என்று அருணகிரியார் பாடுவது கூட தந்தையோடு மகனாய் தந்தையின் மறுவடிவாய் அமர்ந்திருக்கும் முருகவேலனைத்தான். ஆகம வல்லுநர்கள் தாங்கள் மேற்கொள்ளும் வேள்வி நெருப்பினை சிவாக்னி என்றும் குகாக்னி என்றும் குறிப்பிடுகின்றனர்.
அதனால சிவனும் குகனும் ஒன்றே என்பதற்குரிய அடிப்படை சான்றாக நம்ம இதை எடுத்துக்கலாம். ஆக முருகப்பெருமான் ஒரு சிவாம்சம், முருகப்பெருமான் ஒரு கிருஷ்ணாம்சம். ஆகவே முருகனுக்கு காணிக்கையாக்குகின்ற வணக்கம் என்பது சிவனுக்கு உரியது, ஸ்ரீ கிருஷ்ணனுக்கும் உரியது அப்படிங்கிறத சாஸ்திரங்கள் நமக்கு தெளிவுபடுத்துது. திருமுருகன் திரு அவதாரம். நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்ச்சங்க இலக்கியங்களில் முருகனை பற்றிய பாடல்கள் நிறைய இருக்கு. தமிழின் மிக தொன்மை இலக்கியமாகிய தொல்காப்பியத்தில் சேயோன் மேய மைவரை உலகம் என்று சுட்டி காட்டப்பட்டிருக்கு. பழம் தமிழ் இலக்கியங்களில் முருகனுக்கு தனி இடம் இருப்பினும் முருகவேளை பற்றிய முழு வரலாறு கச்சியப்ப சிவாச்சாரியாரால் இயற்றப்பட்ட கந்த புராணம் என்று சைவ திருக்காப்பியத்தின் மூலமே நாம் முழுவதுமாக அறிந்து கொள்கிறோம். தொன்மை புராணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வேதங்களை வகுத்தர் அருளிய வியாச மகாமுனிவர் தாம் பதினெட்டு புராணங்களையும் நமக்கு அருளினார். இவற்றுள் சிவபுராணங்கள் பத்து, விஷ்ணு புராணங்கள் நான்கு, பிரம்ம புராணங்கள் இரண்டு, அக்னி ஒன்று, சூரிய புராணம் ஒன்று என பதினெட்டு புராணங்கள். இவ்விதமான சிவனுக்குரிய பத்து புராணங்களில் ஒன்றுதான் வியாச முனிவர் எழுதிய ஸ்கந்த புராணம் என்ற வடமொழி கந்த புராணம். சிறப்பு மிக்க இந்த ஸ்கந்த புராணமானது வியாச மகாமுனிவரால் சூத முனிவருக்கு சொல்லப்பட்டு, சூத முனிவரால் நைமிசாரண்யத்தில் வைத்து சனகாதி முனிவர் உட்பட பிற முனிவர்களுக்கு சொல்லப்பட்டது என்பர். நைமிசாரண்யம் அப்படின்னா என்னன்னா, நைமிசாரண்யம் என்பது உலக மக்கள் நம்மை நன்மைக்காக முனிவர்களால் தவம் மேற்கொள்கின்ற வனாந்தரம். ஒரு சமயம் தவத்தில் சிறந்த முனி சிரேஷ்டர்கள் பலர் கூடி பிரம்மதேவனிடம் வந்து, இவ்வுலக நன்மை வேண்டி நாங்கள் பெரும் வேள்வி நடத்த உள்ளோம். தவிரவும் நாங்கள் வேறு தொல்லையின்றி எங்களுக்கு எங்களுடைய தவத்திற்கு எந்த இடையூறும் நேராமல் தவ வாழ்க்கையை தவறாமல் கடைபிடிக்க தக்கதொரு இடத்தை அமைத்து தாருங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. பிரம்மனும் அருகிருந்த தர்பையை பறித்து ஒரு சக்கரம் போல் செய்து, இதை நான் உருட்டி விடுகிறேன். இச்சக்கரம் எந்த இடத்தில் நிற்குதோ அந்த இடத்தில் உங்களுடைய தவ வாழ்க்கையை தொடங்கலாம் அப்படின்னு சொல்றாரு. வடமொழியில் நைமி என்றால் சக்கரம். இவ்வாறு பிரம்மனால் உருட்டிவிடப்பட்ட நைமி நின்ற அந்த அழகிய இடமே நைமிசாரண்யம். இத்தகைய பெருமை பெற்ற நைமிசாரண்யத்தில் வைத்தே சூத முனிவர் புராண மகிமைகளை மாதவர்களுக்கு சொல்லுகிறார். இந்நைமிசாரண்யம் என்பது இறையனாரின் கண்ணுதலில் தோன்றியதாக அறியப்படுகிறது. சிற்பரனார் உன்னிய கண்ணில் உதித்தலின் வேடனை ஒத்தது நைமிசமே அப்படிங்கிறார் சுந்தரலிங்க முனிவர். வேடனை என்பது வேள்தனை என்று பிரிந்த சொற்களின் புணர்ச்சியாகும். நே நைமிசாரண்யம் என்பது கந்தவேலுக்கு ஒப்பானது அப்படிங்கிறார். சூத முனிவரால் சொல்லப்பட்ட ஸ்கந்த புராணம்னு பதினெட்டு வகை புராணங்களில் நனி சிறந்தது, நயம் மிக்கது, அற்புதமான ஆன்மீக கருவூலம். நமது சமயத்தில் உள்ள நுண்ணிய தத்துவங்களை உள்ளடக்கிய கதைகள் நமது கலாச்சாரத்தில் உள்ள தன்னிகரில்லாத புராணம் தன்னகத்தே கொண்டுள்ளது. தன்னிகரில்லாத புராணமாக இது திகழ்கிறது. இதில் பல கதைகள் சிவபெருமான் தமது மைந்தன் ஸ்கந்தனின் கேள்விகளுக்கு விடை பகர்வது போன்று அமைந்துள்ளது. கோகர்ண ஆலயத்தின் சிறப்பை பற்றி கந்தன் வினவ கைலை ஈசன் அவ்வாலயத்தின் சிறப்பை எடுத்து இயம்புகிறார். எப்படின்னா, கொல்லூர் மூகாம்பிகை ஆலயத்தின் சிறப்பு, அன்னையின் அருள் ஆகியவற்றை இறையனாரே தமது இளைய பிள்ளைக்கு எடுத்து இயம்புவது போல் அமைந்திருக்கிறது. வடமொழி கந்த புராணம், அதாவது ஸ்காந்த புராணத்தில் மட்டுமே மொத்தமாக ஒரு லட்சம் ஸ்லோகங்கள் உண்டு. இத்தகைய ஸ்காந்த புராணத்தில் சொல்லப்பட்டுள்ள முருகன் புராணத்தை மட்டுமே எடுத்து ஏதாவது சம்பவ காண்டம், அகார காண்டம், மகேந்திர காண்டம், யுத்த காண்டம், தேவ காண்டம், தசா காண்டம் என்ற ஆறு காண்டங்களில் சொல்லப்பட்ட முருக வரலாற்றினை மட்டுமே அருந்தமிழ் மொழியில் பத்தாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஐந்து திருப்பாடல்கள் கச்சியப்ப சிவாச்சாரியார் இயற்றி அருளியுள்ளார். இதுவே செந்தமிழ் மொழியில் முருகனின் சிறப்பினை தமிழ் கூறும் நல்லுலகம் அறிந்து கொள்ள உதவும் அற்புதமான கந்த புராணம் ஆகும். கந்த புராணத்தின் மூலமாக முருகனுடைய தோன்றல், அதாவது உதித்தல் மற்றும் செயல்பாடுகள் அனைத்தையும் படிக்கலாம், தெரிந்து கொள்ளலாம். நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.